வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் மாக்காணி கிழங்கனுடைய பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதனுடைய சத்துக்கள், அதனுடைய சத்தின் மதிப்புகள், இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதனுடைய பயனில் முதலாவதாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாக்காணி கிழங்கு 1-2 துண்டை வந்து ஒரு கப் தண்ணியில் வந்து 24 மணி நேரம் ஊற வச்சு அதில் வந்து காலையில் அரை கப்பும் சாயங்காலம் அரை கப்பும் நீங்கள் குடிச்சிங்கன்னா சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்பாடோடு இருக்கும். ரெண்டாவது விஷயமா, நம்மளுடைய உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கிறதுக்கு, இந்த நம்மளுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கும் இந்த மாக்காணி கிழங்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. இது ஒரு டீடாக்சிஃபையராக இருக்குது. மூணாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நமக்கு இந்த மாக்காணி கிழங்கு உஷ்ணத்தை குறைச்சி குளிர்ச்சியை தருதுங்க. நான்காவதாக, இது ஒரு நல்ல பசி தூண்டிங்க. பசியே எடுக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாக்காணி கிழங்கை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணியாக வச்சு குடித்தா கூட உங்களுக்கு வந்து பசி நல்லா எடுக்க ஆரம்பிக்கும். மேலும் ஐந்தாவது விஷயமா என்னென்னா, இது வந்து நேச்சுரல் டயூரிட்டிக் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல தேவையில்லாத நீர் அந்த சேர்ந்துருக்கும் இல்லையா, அந்த நீரை வந்து வெளியேற்றுவதற்கு மிகவும் சிறந்த ஒரு உணவுப் பொருளுங்க. ஆறாவதாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக தொற்று நோய் மற்றும் சிறுநீரக கல், கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களும் இந்த மாக்காணி கிழங்கை உபயோகிக்கும் போது அதெல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏழாவது விஷயமா, இது வந்து மூலத்தை சரி பண்ணக்கூடியதாக இருக்குதுங்க. அதாவது உள்மூலம்னு சொல்கிறாங்க இல்லையா, ரத்தம் வந்து மோஷன் போகும்போது வர்றது, அவங்களுக்கு வந்து இந்த மாக்காணி கிழங்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. அடுத்தது எட்டாவதாக, தோல் அலர்ஜி உள்ளவங்களும் தோல் நோய் உள்ளவங்களும் இந்த மாக்காணி கிழங்கை பயன்படுத்திக்கலாங்க. ஒம்போதாக, சுவாச பிரச்சனை இருக்கிறவங்களும், அதாவது சளி இருமல் அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களும் இந்த மாக்காணி கிழங்கை நம்ம பயன்படுத்திக்கலாம். பத்தாவது விஷயமா பார்த்தீங்கன்னா, அதாவது காயத்தை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மாக்காணி கிழங்குக்கு இருக்குங்க. 11வது விஷயமா, இரத்த சோகை உள்ளவங்களும் இந்த மாக்காணி கிழங்கை சேர்த்துக்கலாம். 12வதாக மஞ்சக்காமாலை இருக்கிறவங்களும் இந்த மாக்காணி கிழங்கை சேர்த்துக்கலாங்க. 13வது விஷயமா பார்த்தீங்கன்னா, வியர்வை, துர்நாற்றம் நம்ம உடம்புலேருந்து இதை போக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் உடலுக்கு ஊட்டச்சத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. 14வது விஷயமா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாயின்ட்ஸ் பெயினை கம்மி பண்ணுதுங்க. அதாவது மூட்டுக்கு மூட்டு வலி இருக்குது இல்லையா, அந்த வலியிலேருந்து நமக்கு நிவாரணம் கொடுக்குது. 15வது விஷயமா பார்த்தீங்கன்னா, வாதத்தை வந்து நார்மலைஸ் பண்ணுதுங்க. 16வதாக பார்த்தீங்கன்னா, அதாவது வயிறு வலி, வயிறு புண்ணு இருக்கிறவங்க, நல்லா செரிமானம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாக்காணி கிழங்கை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். மேலும் தசைப்பிடிப்பு இருக்கிறவங்க, அவங்களும் இந்த மாக்காணி கிழங்கை பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாக்காணி கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா anti microbial activities and anti oxidant properties இது ரெண்டுமே இருக்குது. அதாவது பாக்டீரியாவை கொல்லக்கூடியது, என்ட்ரோகோக்கஸ் ஃபேசிலஸ் என்ற பாக்டீரியாவை கொல்லக்கூடியதும், மற்றும் நம்ம வந்து ஈஸியாக சோர்வடைகிறோம் இல்லையா, இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் இந்த மாக்காணி கிழங்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. மேலும் இந்த மாக்காணி கிழங்குல என்னென்ன ஃபைட்டோகெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா alkaloid, flavonoids, tannins, saponins, terphenol, ஃப்ளாரோஃப்ளேவோனால் இது எல்லாமே இருக்குதுங்க. 2-hydroxy 4-methoxy பென்சோல்டிஹைடும் இந்த பயோஆக்டிவ் காம்போனண்ட்டில் இருக்குதுங்க. இந்த கிழங்கு மேலும் புற்றுநோயை குணப்படுத்துறதுக்கும், டைஃபாய்டு காய்ச்சலை குணப்படுத்துறதுக்கும், மேலும் வலி வீக்கங்களை கம்மி பண்ணுறதுக்கும் பயனுள்ளதாக இருக்குதுங்க. அதாவது இந்த மாக்காணி கிழங்கு ஆயுர்வேத மருத்துவத்தில் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, கவுட்டுன்னு சொல்லுவாங்க. யூரிக் ஆசிடோட லெவல் வந்து அதிகமாகி நம்மளுடைய காலினுடைய கட்டை விரல் வந்து ரொம்ப வலி எடுக்கும் அந்த யூரிக் ஆசிட் அதிகமானனால. அந்த நோயை குணப்படுத்துறதுக்கும் மற்றும் காயங்களை குணப்படுத்துறதுக்கும், லெப்ரசி தொழுநோயை குணப்படுத்துறதுக்கும், அனிமியா இரத்த சோகையை குணப்படுத்துறதுக்கும், ஜாயிண்டிஸ் மஞ்சக்காமலையை குணப்படுத்துறதுக்கும், ஹெமரேஜ் அதாவது ரத்தம் வரைதல் இதை வந்து சரி பண்ணுறதுக்கும் ஆயுர்வேதத்தில் இந்த மாக்காணி கிழங்கை பயன்படுத்திக்கிறாங்க. மேலும் இந்த மாக்காணி கிழங்கு ஒரு நறுமணப் பொருளாக இருக்கிறதுனால நம் தயாரிக்கிற தைலங்கள், லேகியங்கள் இதிலெல்லாம் வந்து இந்த மாக்காணி கிழங்கை வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்கங்க. அதாவது என்னென்னா, இந்த மாக்காணி கிழங்கினுடைய பவுடர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து காய்ச்சின ஒரு கப் பாலில் வந்து இந்த ஒரு ஸ்பூன் பவுடர் கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீர் மஞ்சளாக போகிறது வந்து மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது வந்து இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும், ப்ளட் ப்ரெஷரையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதாவது ஒரு 100 கிராம் எடையுள்ள மாக்காளி கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 321 கிலோ கேலரிஸ் சக்தியும், கார்போஹைட்ரேட் 57%, புரோட்டீன் 22%, கொழுப்பு 0, கொழுப்பு இதில் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே போல் நார் சத்தும் 0, நார் சத்தும் இல்லைன்றாங்க. அதாவது பொட்டாசியம் 311 மில்லிகிராமும், கால்சியம் 287 மில்லிகிராமும், அயன் 7 மில்லிகிராமும், பாஸ்பரஸ் 311 மில்லிகிராமும் இருக்குது. சரி, இந்த மாக்காணி கிழங்கு எங்கெல்லாம் ஈஸியாக கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் தமிழகத்தை சேர்ந்த பச்சைமலை, சேர்வராயன் மலை, கொல்லிமலை, ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை இந்த மாதிரி இடத்துல கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக மதுரையிலையும் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க.
இந்த கிழங்கை ஊறுகாய் போடுறதுக்கும் பொடி செஞ்சு மெடிசனாக எடுத்து சாப்பிட்றதுக்கும் மருந்தாக சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்துகிறாங்கங்க. அதாவது இந்த மாக்காணி கிழங்கு ஆவியாகும் பொருளாகவும் இருக்குது, ஈரத்தன்மை கொண்ட பொருளாகவும் இருக்குது, சாம்பல் தன்மை கொண்ட பொருளாகவும் இருக்குதுங்க. இதுதாங்க இந்த மாக்காணி கிழங்கினுடைய பயன்கள், சத்துக்கள் மற்றும் அதனுடைய சத்தின் மதிப்புகள். இத்தனை நன்மை கொண்ட இந்த மாக்காணி கிழங்கை இயற்கை முறையிலேயே கிடைத்திருக்கிற இந்த மருந்தை நாமும் பயன்படுத்தி பயன்பெறலாங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு நன்றிங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.